உலகின் 18 பணக்கார தலைவர்கள் பட்டியலில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் இடம் பிடித்துள்ளார். யாஹூ ஃபைனான்ஸ் தர வரிசைப்படி $2.4 மில்லியன் அல்லது சுமார் 10.7 மில்லியன் ரிங்கிட் நிகர சொத்து மதிப்புடன் அன்வார் 17வது இடத்தை பிடித்துள்ளார். 2022 நவம்பரில் அன்வார் அறிவித்த சொத்துக்களில் ரொக்கம் மற்றும் முதலீட்டு வடிவிலான 7,79,183 ரிங்கிட்டும் உள்ளடங்கும். பிரதமரின் பெரும்பாலான சொத்தான 9.5 மில்லியன் ரிங்கிட்டானது ஒரு வீட்டையும் 3 நிலங்களையும் அடக்கியுள்ளது. அன்வாரை தவிர்த்து அப்பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஆசியான் தலைவர்களாக பிலிப்பீன்ஸ் அதிபர் பொங் பொங் மார்கோஸ், சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் இருவரும் திகழ்கின்றனர். 5 மில்லியன் அமெரிக்க டாலருடன் வாங் 15வது இடத்திலும் 3.6 மில்லியன் டாலருடன் மார்கோஸ் 16வது இடத்திலும் உள்ளனர். எதிர்பார்க்கப்பட்டது போலவே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் $200 பில்லியன் சொத்து மதிப்புடன் முதலிடத்தை பிடித்துள்ளார். அவருக்கும் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ள வடகொரிய தலைவர் கிம் ஜான் உங்கிற்குமே எட்ட முடியாத அளவுக்கு இடைவெளி உள்ளது. $5 பில்லியன் மதிப்புடன் அவர் இரண்டாம் இடத்தில் பின்தங்கியுள்ள வேளை சீன அதிபர் ஜி ஜின்பிங் $1.5 பில்லியன் மூன்றாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் $10 மில்லியன் சொத்து மதிப்புடன் 13வது இடத்தில் உள்ளார். அவரை விட அதிகமாக யுக்ரேனிய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி $20 மில்லியன் 12வது இடத்தை வகிக்கிறார். அரசாங்க மானியம் கிடைத்த முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கு இ-ரிபி தளத்தில் புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க 3 ஆண்டுகள் தடை விதிக்கும் உத்தேச பரிந்துரை பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நிலைத்தன்மையற்ற சூழலில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் மானியம் கிடைக்கும் என்பது ஏற்புடைய ஒன்றல்ல. எனவே KPKT எனப்படும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு எதற்காக இப்படி ஒரு பரிந்துரையை கொண்டு வந்தது என்பது குறித்து தமக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருப்பதாக மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவர் டத்தோ சிவகுமார் கூறியுள்ளார். முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களை நிர்வகிப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. நிர்வாகச் செலவு, வசதி கட்டமைப்பு மேம்பாட்டுச் செலவை மட்டும் அது உட்படுத்தவில்லை. மாதந்தோறும் ஆலயங்களில் சமய விழாக்களை நடத்துவதற்கும் நிதி தேவைப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார்.
எதிர்பாரா விபத்துகளோ அல்லது சேதங்களோ ஏற்பட்டு அவற்றை பழுது பார்க்க வேண்டிய அவசர தேவை ஏற்பட்டால் நாங்கள் எங்கு போய் நிற்பது என அவர் கேட்டார். எனவே நிதி ஆண்டுதோறும் வழங்கப்படுவதே நியாயமானதாக இருக்கும். வேண்டுமானால் ஆலயங்களின் உண்மை நிலவரத்தை கண்டறிய அமைச்சின் அதிகாரிகளை அனுப்பி மதிப்பீடு செய்துவிட்டு மானியங்களை அங்கீகரிக்கலாம். இந்து கோயில்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவற்றின் பரப்பளவு, வந்து போகும் பக்தர்களின் எண்ணிக்கை, நடத்தப்படும் சமூக நடவடிக்கைகள், திருவிழாக்கள் போன்ற அம்சங்களையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார் அவர். தேவைப்படும் நேரங்களில் உதவிக்கரம் நீட்டி அனைத்து வழிபாட்டு தலங்களையும் ஒரே மாதிரியாக நடத்த வேண்டியது மடானி அரசாங்கத்தின் கடமையாகும். அதை விடுத்து தாங்கள் வஞ்சிக்கப்படுவது போன்ற உணர்வை ஏற்படுத்தி மற்ற சமயத்தவர்களை ஏமாற்றமடைய செய்யக்கூடாது என சிவக்குமார் வலியுறுத்தினார். வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது ஜோஹரில் உணவகங்கள் உட்பட அனைத்து வணிக வளாகங்களிலும் முஸ்லிம் ஆண்களாக உள்ள உரிமையாளர்கள், வாடிக்கையாளர்கள், பணியாளர்கள் அனைவரும் கட்டாயம் அவ்வளாகங்களை விட்டு வெளியேற வேண்டும். ஒவ்வொரு ஆண் முஸ்லிமும் அந்த மத கடமையை நிறைவேற்றுவதை உறுதி செய்வதே அவ்வுத்தரவின் நோக்கம் என இஸ்லாமிய சமய விவகாரங்களுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் முகமது ஃபரீத் முகமது காலித் கூறினார். முஸ்லிம் ஆண்கள் வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது வியாபாரம் செய்யக்கூடாது, வேலை செய்யக்கூடாது, சாப்பிட்டுக் கொண்டிருக்கவும் கூடாது. எனினும் முஸ்லிம் பெண்களுக்கும் முஸ்லிம் அல்லாதோருக்கும் அதில் விதிவிலக்கு என அவர் சொன்னார். ஜோஹரில் அனைத்து முஸ்லிம் ஆண்களும் வெள்ளிக்கிழமை தொழுகையில் பங்கேற்பதை உறுதி செய்ய மாநில இஸ்லாமிய சமயத்துறை அமலாக்க சோதனைகளை மேற்கொள்ளும் என்றும் முகமது ஃபாரிட் கூறினார். ஜோஹரில் அரசாங்க மற்றும் தனியார் துறைக்கான வெள்ளிக்கிழமை ஓய்வு நேரம் வரும் ஜனவரி 1 முதல் 1.5 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரமாக நீட்டிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. மாநில மந்திரி பெசார் டத்தோ ஆன் ஆபீஸ் காசி கடந்த வியாழக்கிழமை அதனை அறிவித்தார். பினாங்கு தீவில் கார் நிறுத்துமிட கட்டணங்கள் அடுத்த ஆண்டு மார்ச் முதல் 50 விழுக்காடு உயர்கின்றன. பினாங்கு மாநகர் மன்றமான MBPP அதனை உறுதிப்படுத்தியது. புதிய கட்டண விகிதமானது ஸ்மார்ட் பார்க்கிங் சென்சஸ் பராமரிப்புக்கும் கணினி முறையை மேம்படுத்தும் செலவுகளை சமாளிக்கவும் உதவும் என மாநகர் மேயர் ராஜேந்திரன் அந்தோணி கூறினார். திருத்தப்பட்ட கட்டண விகிதத்தின்படி 30 நிமிடங்களுக்கு வாகனங்களை நிறுத்த இனி 60 சென்ட் வசூலிக்கப்படும். நடப்பில் 40 சென்ட் விதிக்கப்படுகிறது. ஒரு மணி நேரத்திற்கான கட்டணம் 80 சென்னிலிருந்து இனி 1 ரிங்கிட் 20 சென்னாக உயரும். ஒரு முழு நாளுக்கு இனி 9 ரிங்கிட் விதிக்கப்படும். நடப்பு கட்டணம் 6 ரிங்கிட் ஆகும். பினாங்கு தீவில் தற்போது திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரையில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 80 சென்ட் விதிக்கப்படுகிறது. அதே செப்ராங் பிராயில் ஒரு மணி நேரத்திற்கு 40 சென்ட் கணக்கிடப்படுகிறது.
இப்புதிய கட்டண விகிதம் பினாங்கு தீவில் உள்ள அனைத்து 19,000 வாகன நிறுத்துமிடங்களையும் உட்படுத்தும். இவ்வேளையில் வருடாந்திர வாகன நிறுத்துமிட அட்டைக்கான கட்டணம் 2025 மார்ச் 1 முதல் 1800 ரிங்கிட்டிலிருந்து 1200 ரிங்கிட்டுக்கு குறைகிறது. எனினும் மாதாந்திர அட்டை தொடர்ந்து 150 ரிங்கிட் என்ற விலையிலேயே விற்கப்படும் என்றார் அவர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Indigo விமான நிறுவனம் டிசம்பர் 21ஆம் தேதியன்று சென்னை பினாங்கிடையில் நேரடி பயணச் சேவையை தொடங்குகிறது. சென்னையும் பினாங்கும் ஆழமான வரலாற்று மற்றும் கலாச்சார தொடர்புகளை கொண்டுள்ளன. இந்நிலையில் அவ்விரு நகரங்களுக்கிடையிலான பயணங்களுக்கு அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இப்புதிய நேரடி விமான சேவை அறிமுகம் காண்கிறது. சுற்றுலா மற்றும் படைப்பாக்க பொருளாதாரத்துறைக்கான பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வாங் ஹான்வாய் தலைமையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த பினாங்கு சென்னை நேரடி பயணச் சேவை அறிமுகம் கண்டது. பினாங்கு சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு இது கூடுதல் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இம்முயற்சி பினாங்கின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் சுற்றுலா, வணிகம் அல்லது மருத்துவ தேவைகளுக்கும் பல்வேறு நன்மைகளை கொண்டு வரும் என மாநில வீட்டு வசதி மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு தெரிவித்தார்.
நம்ம இந்தியன்ஸ் பெரும்பாலும் நார்தன் ஸ்டேட்ல தான் பேரா, பினாங், கெடா இருக்காங்க. காலையில போயிட்டு இரவுல வந்துடலாம். மீட்டிங் பிசினஸ் கம்யூனிட்டிக்கு ரொம்ப ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும். இப்ப சென்னை பிணைங்க பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் கம்யூனிட்டி சென்னையில கனெக்ஷன் வச்சிருக்காங்க. தமிழ் சரித்திரம், இந்தியர் சரித்திரம் இந்நாட்டுல அதிகம் உண்டு. கடா மட்டும் இல்ல, பிணைங்களையும் உண்டு. இதை இன்ட்ரோடியூஸ் பண்ண பிற்பாடு வியாபார ரீதி மட்டும் இல்லாமல் நம்ம டூரிசம் ரீதி டெவலப் ஆகும்.
இந்த செய்தியாளர் கூட்டத்தில் பாகண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன், பினாங்கு மாநாடு மற்றும் கண்காட்சி பணியகத்தின் தலைமை செயல் அதிகாரி அஸ்வின் குணசேகரன் உட்பட பலர் பங்கேற்றனர். ஏற்கனவே சென்னை கோலாலம்பூர் மற்றும் சென்னை லங்காவி என இரு நேரடி பயணச் சேவைகளை வழங்கி வரும் இண்டிகோ மலேசியாவில் மூன்றாவது இடமாக பினாங்கை தேர்ந்தெடுத்துள்ளது. சிலாங்கூர் உலுக்கிளானில் கார் கழுவும் கடையொன்றில் நவம்பர் 17ஆம் தேதி ஃபெராரி கார் காணாமல் போனது தொடர்பில் அறுவர் கைதாகியுள்ளனர். 23 முதல் 40 வயதிலான 5 ஆண்களையும் ஒரு பெண்ணையும் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் குற்ற புலனாய்வுத்துறை அம்பாங் சுற்று வட்டாரத்தில் கைது செய்தது. அவர்களில் 5 மலேசியர்கள், ஒருவர் வெளிநாட்டவர் என சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்தார். கைதான போது ஒரு சந்தேக நபர் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததோடு போதைப்பொருள் தொடர்பில் அவருக்கு ஏற்கனவே 2 குற்றப்பதிவுகள் இருந்ததும் கண்டறியப்பட்டது. அவர்களிடமிருந்து 8 கைபேசிகள், ஒரு ஃபெராரி உள்ளிட்ட 2 கார்களின் சாவி கொத்துகள், ஒரு மலேசிய கடப்பிதழ், கத்தி மாட்டப்பட்ட ஒரு லேன்யார்ட் கயிறு உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. முக்கியமாக காணாமல் போன ஃபெராரி காருடன் சேர்த்து NASA Surya, BMW X5, BMW ஆகிய 3 கார்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தலா ஒரு BMW, Honda மற்றும் டொயோட்டா கார்களுக்கான ரிமோட் கண்ட்ரோல் எனப்படும் தொலை இயக்கிகள், வீட்டுக்குள் நுழைவதற்கான அட்டை, டைமண்ட் என எழுதப்பட்ட ஒரு காலி பிளாஸ்டிக் பை உள்ளிட்டவையும் கைப்பற்றப்பட்டன. 3 சந்தேக நபர்கள் போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட வேளை இருவர் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.